ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பெஞ்சல் புயலுடைய கோர தாண்டவம் திருக்கோவிலூர் நகர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆறு. வெள்ளம் இரு கரையும் புரண்டு ஓடுறத பாருங்கள். பெஞ்சல் புயல் வந்ததுனால சாத்தனூர் டேம்லேருந்து திறந்து விடப்பட்ட தண்ணீர் திருக்கோவிலூர் தென்பெண்ணையாற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறத நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரியான வெள்ளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்ததாக சொல்கிறாங்க, நம்ம பார்த்ததில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா கபிலர் குன்று. இந்த கபிலர் குன்றுக்கு பக்கத்தில் தரைப்பாலம் இருக்கும். திருக்கோவிலூருக்கும் அரகண்டநல்லூருக்கும் நம்ம போகிறதுக்கான தரைப்பாலம் அது. அந்த தரைப்பாலம்லாம் ஃபுல்லாக மூழ்கிடுச்சு. இப்போ பார்த்துட்ருக்க இடம் பார்த்திங்கன்னா கீழையூர் சிவன் கோவில் தெரு. இப்போ பார்த்துட்ருக்க இந்த காம்பவுண்ட் சுவத்தில் எம்ன்ற எழுத்து மூழ்கிற அளவுக்கு காலையில் தண்ணி போயிருக்கு. இப்போ வந்து நம்ம மதியம் வீடியோ எடுத்துட்ருக்கோம். இப்போ கொஞ்சம் தண்ணியோடைய அளவு குறைஞ்சிருக்கு. இந்த இடம் அங்காளம்மன் கோவிலுக்கு பேக் சைடு. இந்த இடம் அங்கே இருக்கிற வீடுங்கள்லாம் வெள்ளம் சூழ்ந்துருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. தென்பெண்ணை ஆற்றில் போகிற இந்த வெள்ளத்தை பார்க்குறதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. இவ்வளோ தண்ணியை நாங்கள் திருக்கோவிலூர் ஆற்றுல பார்த்ததே இல்லை. மார்னிங் டைம் தண்ணியோடைய அளவு அதிகமாக இருந்ததுனால யாரையுமே பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணலை. இப்போ தண்ணியோடைய அளவு கம்மியாக இருக்கிறதுனால இப்போ பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. இப்பயுமே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அங்கே இருக்க போலீஸ் எல்லாம் போங்க போங்கன்னு விரட்டிட்டு தான் இருக்காங்க. தென்பெண்ணை ஆறு கடல் போல் காட்சி அளிக்கிறத பார்த்துட்ருக்கோம். இந்த தென்பெண்ணை ஆறு கடலூரில் போயிட்டு கடலில் கலக்குது. மணமுண்டியில் ஒரு பெரிய மரம் விழுந்து மின்கம்பெல்லாம் சாஞ்சிருச்சு, ஒயரெல்லாம் அறுத்துட்ருக்கு. இதுவுமே மணமுண்டியில் ஒரு சின்ன மரம் வேரோடு சாஞ்சிருக்கு. இந்த இடம் manampoondi திருவண்ணாமலை ரோடு. இந்த குடியிருப்புக்கு மத்தியில் வெள்ளம் சூழ்ந்துருக்கு. இந்த வீட்டில் இருக்கவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். குடியிருப்புக்கு மத்தியில் வெள்ளம் சூழ்ந்துருக்கிறதுனால அந்த வீடுங்களில் இருக்கிறவங்கள ஜேசிபி எந்திரம் மூலமாக மீட்டுட்டு வராங்க. இந்த தெருக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இதை மாதிரி இருக்குது. மழையிலையும் மீட்பு பணி நடந்துகிட்ருக்கு. அந்த வீட்டில் இருக்க வளர்ப்பு நாயும் வண்டியில் ஏற்றி எடுத்துகிட்டு வராங்க. இந்த நாய் தான் பார்த்திங்கன்னா அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டில் தண்ணி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள போய் எழுப்பிக்கிட்டே இருந்ததாம். அந்த வீடுகளில் சிக்கி இருந்தவங்கள மீட்டுட்டு வந்து ஜேசிபி எந்திரம் மூலயமா வெளியே விட்டுட்டாங்க. அதில் வயசான பாட்டியும் இருக்காங்க. வெள்ளத்தில் சிக்கி இருக்கிற காரை ஜேசிபி மூலயமா கயிறு கட்டி வெளியே எடுத்துகிட்டு வராங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். காலையில் இந்த ரோடு ஃபுல்லாகவே தண்ணி இருந்தது. இப்போ தண்ணியோடைய அளவு கம்மியாக இருக்குது. இப்போ அந்த கார்லேருந்து எந்த அளவுக்கு தண்ணி வெளியே வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
இப்போ பார்த்துட்ருக்க இடம் பார்த்திங்கன்னா மணமுண்டியில் இருக்கிற ரகோத்தமர் மூல பிருந்தாவனம். இந்த கோவிலுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி போயிடுச்சு.
அந்த இடத்துல தான் செமையா.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எவ்வளோ தண்ணியில் மூழ்கி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த manampoondi ஏரியாவெலாம் நேத்தியிலேருந்து கரண்ட்டே கிடையாது. இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்க இந்த ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் ஃபுல்லாக தண்ணி மூழ்கிடுச்சு. இந்த இடம்லாம் எந்த அளவு அரிச்சிட்டு போயிருக்கு பாருங்கள். ரோடே உடஞ்சி உள்வாங்கியிருக்கு, அந்த அளவுக்கு தண்ணி அரிச்சிட்டு போயிருக்கு. இப்போ தண்ணியோடைய அளவு கம்மியாக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா தென்பெண்ணை ஆறும் துறிஞ்சில் ஆறும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகிற இடம். இந்த துறிஞ்சில் ஆற்றுலேயும் பார்த்திங்கன்னா தண்ணியோடைய அளவு ரொம்ப அதிகமாக வருது. துறிஞ்சில் ஆறு தென்பெண்ணை ஆறு ரெண்டு ஆற்றுலையுமே வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கிறதுனால manampoondi, arakandanallur, தேவனூர் கூட்ரோடு இந்த மூணு இடமும் ரொம்ப அதிகமாக பாதிப்பாக இருக்குது. திருக்கோவிலூரில் இந்த பாதிப்பு கம்பேர் பண்ணும்போது நமக்கு திருக்கோவிலூரில் பாதிப்பு அதிகம் கிடையாது. இந்த துறிஞ்சில் ஆறு எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள், அவ்வளவும் காட்டாற்று வெள்ளம் மாதிரி போயிட்டுருக்கு. இந்த புயல் வெள்ளத்தினால கரண்ட்டு மட்டும் கட் ஆகலை, ஃபோனோடைய கனெக்ஷனும் கட் ஆகிருக்கு. அங்கங்கே ஒயரெல்லாம் அறுந்துட்டு இருக்கிறதுனால நெட்வொர்க் கனெக்ஷனும் சரியாக இல்லை. ஃபோன் பேசவே அர்ஜென்ட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம நின்றுட்டுருக்க அந்த துறிஞ்சில் ஆற்றில் அந்த பாலத்தை தொட்டுக்கிட்டு தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த துறிஞ்சில் ஆற்று பக்கமாக இருக்கிற அந்த வீடுகள்லாம் எந்த அளவுக்கு எவ்வளோ வீடுகள் இருக்குது பாருங்கள். இந்த வீடுகள் ஃபுல்லாகவே இதுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் மாடிங்களில் தான் தஞ்சமாயிருக்காங்க. இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் சென்னையில் தான் இந்த மாதிரி நிலமையை பார்த்துருக்கோம். திருக்கோவிலூரில் இப்படி ஆகும்னு யாருமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த பெஞ்சல் புயலும் மழை வெள்ளம் வந்து எந்த அளவுக்கு திருக்கோவிலூர் மக்களை புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த வீடுகளில் இருக்கிறவங்களுடைய நிலைமையை நினச்சாவே ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. வெள்ளம் பகலில் வந்திருந்தாலும் ஓரளவு மேனேஜ் பண்ணியிருப்பாங்க. இது நைட்டில் வந்ததுனால யாராலையுமே வந்து வெளியே வரவும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கரண்ட்டும் கிடையாது. அதனால் எல்லோரும் மாடியில் தான் தஞ்சமாயிருக்காங்க. அந்த மாதிரி தஞ்சம் ஆயிருக்கிறவங்கள மீட்கிற பணியும் நடந்துகிட்ருக்கு. மழை இதோடு விட்டுட்டா பரவாயில்ல, திரும்ப இன்னமும் மழை அதிகமாயிட்டு திரும்பவும் சாத்தனூர் டேம்லேருந்து தண்ணி திறந்து விட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பைக்கெல்லாம் பாருங்கள் தண்ணியில் எப்படி அடிச்சிட்டு போயிட்டுருக்கு. அந்த ஆட்டோ எல்லாமே வந்து அடிச்சிட்டு போயிருக்கு தண்ணியில் தான். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீடுங்களில் தண்ணி வந்துருச்சுன்ட்டு வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வராங்க. மழையில் யாரும் வெளியே வராதிங்க, பத்திரமா சேஃபாக வீட்லேயே இருங்க. உங்கள் பகுதியிலும் இதை மாதிரி தண்ணி வர இடமா இருந்ததுன்னா பார்த்து பத்திரமா ஜாக்கிரதையாக இருங்க.